எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. மேலும் இந்த சுபஹோரையிலே என்னுடைய குருநாதர் கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், அவர்தான் என்னுடைய இதயத்திலே ஜோதிட விதிகளை விதைகளாக ஊன்றி வைத்தவர், அவர்களையும் பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும் அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் குரு பரமகுரு பரமேஸ்வர குரு என்ற விதத்திலே வணங்கி உதாரண ஜாதகத்துடன் ஆதார சுருதிகளையும் உங்களிடத்திலே தினந்தோறும் சேர்ப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய இனிய நண்பர் இந்த ஜாதகர், அவர் என்னிடத்திலே ஜாதகம் பார்த்தார். ஆண் குழந்தை பிறக்கும் என்றோம். பல ஜோதிடர்கள் இவருக்கு கல்யாணம் தாமதமாகும், பெண் குழந்தைகள் மாத்திரமே கிடைக்கும் என்று சொன்னார்கள். இவர் பிரார்த்தனை செய்தார். என்னிடத்திலே வந்து சில விஷயங்களை பகிர்ந்து கொண்டார். ஐயா, எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது, மீண்டும் ஒரு குழந்தைக்கு வாய்ப்பு இருக்குமா என்றார். அப்பொழுது அவரிடத்திலே சொன்னோம், ஐயா உங்களுக்கு ஒரு குழந்தை ஆண் குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அது முடிந்து விட்டது, இனி உங்களுடைய விருப்பம் என்று சொன்னோம். அவர் பிரார்த்தனை பலித்தது என்றார். பிரார்த்தனையும் பலித்தது, ஜோதிட பாரம்பரிய பாடலும் ஜெயித்தது என்று சொன்னோம். அவர் ஆதாரமாக சில விஷயங்களை கேட்டார். 7ஆம் இடத்திலே இத்தனை கோள்கள் எனக்கு சேர்ந்திருக்கிறதே, திருமணம் ஆகாது என்றனரே, திருமணம் ஆயிற்றே என்று கேட்டார். அப்பொழுது சொன்னோம் அவரிடத்திலே, ஐயா உங்களுக்கு மஞ்சத்திற்கு பஞ்சம் இருக்காது, ஏனென்றால் 9ஆம் அதிபதி சந்திர பகவான் 7ஆம் இடத்திலே குருவுடன் 5ஆம் அதிபதியான குருவுடன் சேர்ந்திருக்கிறாரே, அதை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்று சொன்னோம். அடுத்ததாக அவர் என்னிடத்திலே ஒரு கேள்வி கேட்டார். 3 பாடல்கள் அவருக்கு பாடினோம். முக்கியமாக அவருக்கு ஏன் ஆண் குழந்தை பிறந்தது என்பதை விரிவாக பார்க்க இருக்க போகிறோம். அவருக்கு ஒரு கேள்வி, லக்னாதிபதியான செவ்வாய் 8ஆம் இடத்திலே மறைந்திருக்கிறாரே, அது குறித்து அவருக்கு பயமும் ஒரு பீதியும் ஜோதிடர்களால் கிளப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு லக்னாதிபதி 8இலே மறைந்து விட்டார், அதனால் உங்களுக்கு ஏற்றமில்லை, தாழ்வுதான் தவழ்ந்து வரும் என்று சொன்னார்கள் என்று சொன்னார். அதற்கு காரணமும் கேட்டார். இந்த லக்னாதிபதி மறைவதை பற்றி ஜோதிட களஞ்சியம் 16வது பாடல் சொல்கிறது. அருள் ஜன்ம லக்னாதி பாவனாம் வியமாரெட்டில் மறுவின் மெய்தனுக்கு நன்மை வரும் ஜவுக்கியமும் உண்டாம். உருவமாம் லக்னாதிபதி உத்தம அதிபனாகி பெருமை சேர் 5 ஒன்பானில் பலனென விரவிட் செய் அப்படின்னு ஒரு பாடல். இயற்கை அசுபர்கள் லக்னாதிபதியாக வந்தால் மறையலாம் என்பதற்கு என்னுடைய ஜோதிட குருநாதர் எஸ்பி சோமசுந்தரம் ஐயா அவர்கள் இந்த பாட்டை அடிக்கடி சொல்லுவாங்க. இது ஜாதக அலங்காரத்திலும் இருக்குது, ஜோதிட களஞ்சியத்திலும் இருக்குது. அதனால் இவருக்கு லக்னாதிபதி மறைவதில் குற்றமில்லை என்று சொன்னோம். அடுத்தது அவர் ஒன்று கேட்டார். அவர் ஒரு கேட்டார். என்ன கேட்டார்னு கேட்டீங்கன்னா, ஐயா எனக்கு பெண் குழந்தைகள் மாத்திரமே பிறக்கும் என்று சொன்னார்களே, அதற்கு ஆதார பாடல் எது என்று கேட்டார். ஜாதக அலங்கார பாடல் 606வது பாடல். கேடரு புத்திர நாதனும் கிளர்மதி சுங்கன் மூவரும் கூடிட மடந்த ராசியில் கோதை அங்கீசை மீதினில் நீடி இருந்திட ஓர்கள் நிருந்திட ஓர்களை நேயமிலார் விழி நோக்குரில் நாடிய பெண் பிள்ளையே பெறும் நாவலர் கண்டறிவார்களே என்று இந்த பாடல் 606வது பாடல். கேடரு புத்திர நாதனும் கிளர்மதி சுங்கன் மூவரும் கூடிட மடந்த ராசியில் கோதை அங்கீசை மீதினில் நீடி இருந்திடுவோர்களை நேயமிலார் விழி நோக்குரில் நாடிய பெண்பிள்ளையே பெறும் நாவலர் கண்டறிவார்களே என்று சொன்னோம். அவர் ஒத்துக்கொண்டார். ஆனால் குலதெய்வ அருளாலும் இஷ்ட தெய்வ அருளாலும் ஞானிகள் மகான்களுடைய அருளாலும் அவருக்கு இந்த விஷயம் நடந்தேறியது என்று சொல்கிற பொழுது ஐயா அவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு என்னிடத்திலே பெண் பிள்ளைகள் மாத்திரமே பிறக்கும் என்று சொன்னார்களே, ஏன் இப்படி பிரார்த்தனை பலித்தது என்று கேட்ட பொழுது அவரிடத்திலே நாங்கள் ஒன்று சொன்னோம். ஜோதிட களஞ்சியம் என்கின்ற இந்த புத்தகத்தை உங்களிடத்தை அறிமுகப்படுத்துகிறேன். அவருக்கு ஒரு குறிப்பு சொன்னோம். என்ன குறிப்பு என்றால், சந்தான தீபிகை என்கின்ற ஒரு நூல் இருக்கிறது. அந்த நூலில் ஒரு பாடல் இருக்கிறது. சந்தான தீபிகை 5ஆம் பாவகம் 21வது பாடல். அந்த பாடல் என்ன சொல்கிறது என்றால், ஆதவன் வியாழன் செவ்வாய் ஐந்தினுக்குடையவராகி பேதமில் புருஷ ராசி அங்கீசம் பெற்றார் என்றால் தீதிலா மைந்தர் தாமே சேருகுவர் சேல் பொற்கண்ணால் போதுமே பறித்து நாளும் புருடரை செகுக்குமாதே. ஆண் கிரகங்களான விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண் கிரகங்களான சூரியன், செவ்வாய், குரு நவாம்சத்தில் ஆண் ராசியில் இருக்க வேண்டும். இப்போ இந்த குறித்து நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஜாதகர் ஆண், ஜாதகர் பிறந்த தேதி 7/5/1989, நேரம் 8:01 இரவு பிறந்திருக்காங்க. பிறந்த இடம் ஈரோடு. விருச்சிக லக்கணம், 2இல் சனி மாந்தி, 3இல் ராகு, 6இல் சூரியன், 7இல் சந்திரன் புதன் குரு சுக்கிரன், 8இல் செவ்வாய், 9இல் கேது. நவாம்சத்தில் தனுசு லக்னம், லக்னத்தில் ராகு, 2இல் செவ்வாய் சுக்கிரன், 7இல் குரு கேது, 8இல் சந்திரன், 11இல் சூரியன் சனி பகவான். அப்போ சந்திர தசை 8 மாதம் இருக்கிறப்ப பிறந்திருக்கிறாங்க. சந்திர தசை, செவ்வாய் தசை, இப்போ ராகு தசை முடிஞ்சு குரு தசையில் இருக்கிறாங்க. இவருக்கு ராசி பிரகாரம் 5ஆம் அதிபதி குரு பகவான் 7ல் இருக்கிறார். அவரு ரோகிணி நட்சத்திரம், சந்திரனும் ரோகிணி நட்சத்திரம், இருப்பது பெண் ராசியில் இருக்கிறாங்க. அப்போ குரு பகவானும் சந்திரனும் பெண் ராசியில் இருக்கிறார்கள் அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு கூட சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறாங்க. சந்திரனும் பெண் கிரகம், சுக்கிரனும் பெண் கிரகம், இருப்பதும் பெண் ராசி என்று சொல்லி உங்களுக்கு பெண் குழந்தைகளே பிறக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் சந்தான தீபிகை 5ஆம் பாவகம் 21வது பாடல் என்ன தெரியுங்களா சொல்லுது? ஆதவன் வியாழன் செவ்வாய் ஐந்தனு குடையவராகி பேதமில் புருஷ ராசி அங்கீசம் பெற்றார் என்றால் தீதிலா மைந்தர் தாமே சேருகுவர் சேல்பொற் கண்ணால் போதமே பறித்து நாளும் புருடரை செகுக்குமாதே என்று சொல்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய அந்த பாடல் வரிகள் இதுதான். இந்த பாடல் வரிகளை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்கணும். இந்த பாடல் என்ன சொல்கிறது என்றால், சூரியன், செவ்வாய், குரு இவர்கள் ஆண் கிரகங்கள். நவாம்சத்தில் ஆண் ராசியில் இருக்க வேண்டும். பேதமில் புருஷ ராசி என்று, பேதம் என்றால் பகை, நீசம் ஆகக்கூடாது, நட்புடன் இருக்கணுங்கிறது அர்த்தம். அப்போ இவருக்கு 5ஆம் அதிபதி குரு பகவான் கேதுவுடன் சேர்ந்து நவாம்சத்தில் ஆண் ராசியில் இருக்கிறார். சரி, இப்போ ராசியில் குரு ரோகிணி நட்சத்திரம், சந்திரன் சாரம், சந்திரன் ரோகிணி நட்சத்திரம், சுக்கிரனும் ரோகிணி நட்சத்திரம். எது ஜெயித்தது? நவாம்சம் ஜெயித்தது. அப்ப இவருக்கு ஒரே ஒரு குழந்தைன்னு சொன்னோம். ஏனென்றால் 5ஆம் பாவகத்திற்கு 3ஆம் பாவகம் பாபகர்த்தாரி யோகத்தில் இருக்கிறது. 11ஆம் அதிபதி சனி பகவான் மாந்தியுடன் சேர்ந்து செவ்வாய் நேரடி பார்வை பெறுகிறார். இதுதான் விதி, துணை விதிகள். 5ஆம் பாவகத்திற்கு 3ஆம் பாவகம் இளைய சகோதரம் பாவகர்த்தாரி யோகமும், மூத்த சகோதரம் 11ஆம் பாவம் செவ்வாயினுடைய நேரடி பார்வையில் இருப்பதனால் இவருக்கு ஒரே ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தைக்கு முன்பின் சகோதரம் இருக்காது என்று சந்தான தீபிகை பாடலை வைத்து ஆதவன் வியாழன் என்ற பாடலை வைத்து சொன்னோம். அப்ப இவருக்கு லக்னாதிபதி மறைவது குற்றம் அல்ல. 7ஆம் இடத்தில் இவ்வளவு கோள்கள் இருப்பது குற்றமல்ல. ஏன்னா 9 கூடியவனும் 5 கூடியவனும் சேர்ந்து 7இல் அமர்கிறார்கள், தவறில்லை. 7 கூடியவன் 7இல் இருக்கிறார். குறிப்பாக பெண் குழந்தைகள் பிறப்பதற்கு ஜாதக அலங்காரம் 606வது பாடல் பலமாக இருக்கிறது. ஆனால் இவருக்கு ஏன் ஆண் குழந்தை பிறந்தது என்றால், சந்தான தீபிகை 5ஆம் பாவகம் 21வது பாடல் சொல்கிற பிரகாரம் நவாம்சத்தில் குரு பகவான் ஜாதகத்தில் 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் நவாம்சத்தில் ஆண் ராசியில் அமர்ந்தால் என்கின்ற ஜோதிட பாடல் படி இவருக்கு குழந்தை பிறந்தது. ஒரே ஒரு குழந்தை பிறந்தது. அதுதான். இவர் பரிகாரமும் செய்தார், தெய்வத்தையும் நம்பினார்.
பலன் கிடைத்தது. ஆனால் ஜோதிட பாடல் ஜெயித்தது. விதியும் சுருதியும் ஒன்று சேர்ந்து விட்டால், விதியும் சுருதியும் ஒன்று சேர்ந்து விட்டால் ஜோதிட பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது ஜாதகத்தில் நடந்தே தீரும் என்ற எங்களுடைய கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களுடைய விதியையும் கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களுடைய விதியையும் இணைத்து உங்களிடத்தில் சமர்ப்பித்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். பெண் பிள்ளைகள் பெறுவதற்கும் பாடல்கள் இருக்கிறது, ஆண் பிள்ளைகள் மாத்திரம் பெறுவதற்கு பாடல்கள் இருக்கிறது, இரண்டு குழந்தைகளும் ஆண் பெண் குழந்தைகளும் வருவதற்கு பாடல்கள் இருக்கிறது. பாடல்களை படிப்போம், ஜோதிடத்தில் ஒளி பெறுவோம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.